சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ஏற்கனவே கார் ஷெட்டில் சேதுவும் தான் கூட பேச மாட்டேங்கிறாங்க, வீட்டில் உள்ள யாருமே என்னை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு வருத்தத்தில் இங்கே ஷெட்டில் இருக்கிற தமிழ் செல்வி தனக்குன்னு சாப்பாடெல்லாம் சமைச்சிட்ருக்காங்க. அந்த சமயம் அங்கே வந்த போஸ் தன்னுடைய வேலையை காட்டலான்னு நினைக்கிறாரு. ஏன்னா இப்போ சேதுவும் தமிழ் செல்வியை ஏற்றுக்கிற மனநிலைமையில இல்லை. வீட்டில் உள்ள எல்லாரும் இந்த தமிழ் செல்வியை வீட்டு வேலை செய்கிற ஒரு ஆளாக தான் பார்க்குறாங்களே தவிர்த்து யாரும் இந்த வீட்டு மருமகளாக தமிழ் செல்வியை பார்க்கவும் இல்லை, ஏற்றுக்கவும் இல்லை. அப்படி இருக்கும்போது வீட்டு வேலையை செஞ்சிட்ருக்க தமிழ் செல்விக்கு நாம் மட்டும் எதுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும்? அவள் ஒன்றும் என் அண்ணனோட பொண்டாட்டியாக இந்த வீட்டில் இல்லையே. அப்படி இருக்கும்போது நான் மட்டும் அவளை தப்பாக பார்த்தா என்ன தப்பாக ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சமையல் வேலை செஞ்சிட்ருக்கிற தமிழ் செல்வி கிட்ட தேவையில்லாத தன்னுடைய வேலையெல்லாம் காட்ட ஆரம்பிக்கிறாரு. தமிழ் செல்வி கிட்ட ரொம்பவே தப்பாக நடந்துக்கிறாரு போஸ். இதை பார்த்து தாங்க முடியாத தமிழ் செல்வி எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் போஸும், என்ன தமிழ் செல்வி, நீ இந்த வீட்டுக்கு மருமகளா இல்லை, வெறும் வேலைக்காரியாக தான் இருக்க. அப்படி இருக்கும்போது நான் உன்னை தொட்டு பார்க்க கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்க ரொம்ப கோவத்தில் எல்லை மீறி பேசின போஸை அடக்கிறதுக்காக அங்கே தன்னுடைய கையில் கிடைச்சதை எடுத்து வெளுத்து வாங்குறாங்க. நல்லாவே திட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் உன்னுடைய அண்ணன் பொண்டாட்டி, அது அப்படி கூட பார்க்காம அண்ணன் பொண்டாட்டின்றவங்க அண்ணி அண் அம்மாவுக்கு சமம். அப்படி இருக்கும்போது எதை பற்றியும் யோசிக்காம ஒரு நல்ல உள்ளத்தோட நீ வந்து பேசியிருந்தனா உனக்கு நானே நல்ல ஒரு புத்தி சொல்லி அனுப்பியிருப்பேன். ஆனால் என்னை ஒரு வேலைக்காரியாக நினச்சிக்கிட்டு நீ என்னென்னவோ செய்ய துணிஞ்சிட்டல, இனியும் உன்னை நான் சும்மா விட போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லி போஸை வெளுத்து வாங்கிட்டு இருக்கும்போது அங்கே இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு போஸோட அம்மா தங்கச்சினி எல்லாருமே அங்கே ஓடி வராங்க. இங்கே உடனே ஈஸ்வரி, ஏண்டி தமிழ் செல்வி என்ன செஞ்சிட்ருக்க? என் பையனை ஒரேடியாக இல்லாமல் பண்ணிடலான்னு பார்க்குறியா? இந்த வீட்டோட மருமகளை ஆக முடியாதுன்றதுக்காக நீ எங்களை எல்லாத்தையும் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறியா அப்படின்னு தேவையில்லாமல் பேச உடனே ரொம்ப கோவத்தில் இருந்த தமிழ் செல்வி, ஏ ஈஸ்வரி வாயை மூடு அப்படின்னு சொல்லி சத்தமாக சொல்கிறாங்க. என்னைக்கும் இப்படி பேசாத தமிழ் செல்வி இவ்வளோ சத்தமாக இவ்வளோ கோவமாக தாங்கிட்ட தன்னுடைய பேரை சொல்லி பேசுகிறாளேன்னு சொல்லி ரொம்பவே பதட்டத்தில் ஒதுங்கி போய் பயத்தில் நிற்கிறாங்க ஈஸ்வரி. யாரை என்ன பேசிகிட்டு இருக்க? என்ன தன்னுடைய அண்ணின்னு கூட யோசிக்காம தப்பா பார்க்குற உன் பையனை அப்படியே விட சொல்றியா? எவ்வளவோ எடுத்து சொல்லியும் திருந்தாத உன் பையன் இருக்கிறத விட இல்லாம போறது எவ்வளவோ மேல்தான். அண்ணிய அம்மா மாதிரி பார்க்க வேண்டிய உன் பையன் தப்பா பார்த்தா அந்த கண்ணெல்லாம் எதுக்கு? அதனாலதான் உன் வளர்ப்பு சரியில்லை. இப்பயாவது தெரியுதா? நீ உன் பையனை ஒழுங்கா சொல்லி வளர்த்துருந்தனா இப்ப என்ன என்கிட்ட வந்து இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிருக்க மாட்டான். இந்த விஷயம் மட்டும் என் வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, உன் பையனை மட்டும் இல்லை உன் குடும்பமே இங்கே இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிருவாரு, ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு சொல்லி தமிழ் செல்வி ரொம்பவே கோவத்தில் கத்திட்டு இருக்காங்க.
இந்த விஷயம் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே இந்த சத்தம் கேட்டு அங்கே எல்லாருமே வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே தமிழ் செல்வி ரொம்ப கோவமாக தன்னை எதிர்த்து பேசுகிறா, பேர் சொல்லி என்னை இந்த வீட்டை விட்டே வெளியில் அனுப்புறதுக்காக தேவையில்லாத திட்டம்லாம் போட்டுட்ருக்கா அப்படின்னு ஈஸ்வரி இந்த பிரச்சனையை தமிழ் செல்வி பக்கமே திருப்பி விட்டுறாங்க. இங்கே உடனே ராஜாங்கம், என்னதான் நடக்குது ஈஸ்வரி, நீங்கள் எதுக்காக அங்கே கார் செட்டுக்கெல்லாம் போகிறீங்க? அந்த தமிழ் செல்வி இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரி தான் நீங்கள் யாருமே தமிழ் செல்வியை பார்க்க அங்கேயும் போகக்கூடாதுல்ல. அப்படி இருக்கும்போது போஸ் எதுக்காக அங்கே போனான் அப்படின்னு சொல்லி அரசு ராஜாங்கம் கேட்குறாரு. அதுக்கு உடனே ஈஸ்வரியும், அண்ணே என் பையன் எங்கே வேணாலும் போகலானே, அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு ஆகாத தமிழ் செல்வி தான் நம்ம முன்னாடி வந்து நிற்கக்கூடாது. அவள் என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்கா தெரியுமா, இந்த வீட்டில் உன்னையும் போஸையும் இருக்க விட மாட்டேன்னுட்டு என்ன என்னெல்லாம் பேசினா தெரியுமா, கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்கலங்க அப்படி இப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே உடனே தமிழ் செல்வி ரொம்ப கோபமாக இருக்கிறத பார்க்குறாரு சேது. என்னைக்கும் இல்லாமல் இந்த தமிழ் செல்வி என்ன இம்புட்டு கோவத்தில் இருக்காளே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கும்போது ஈஸ்வரி தமிழ் செல்வியை பற்றி ரொம்பவே தப்பு தப்பாக சொல்கிறாங்க. வீட்டுக்காரன் கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியாத இவளெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிறது பெரிய தப்பாக போச்சு. முதல்ல இந்த தமிழ் செல்வியை அவள் அப்பா வீட்டுக்கே அனுப்புங்க, அவள் ரொம்பவே தப்பாக நடந்துக்கிறா அப்படின்னு சொல்ல உட சொன்ன உடனே இங்கே தமிழ் செல்வி ஏய் வாயை மூடு ஈஸ்வரி அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே ஈஸ்வரி இப்படி பேசின உடனே தமிழ் செல்வி எதிர்த்து நின்று தன்னுடைய நியாயத்தை சொல்கிறதுக்காக சத்தமாக பேசினதை கேட்டு ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. இங்கே தமிழ் செல்வி யாரை பார்த்து தப்பாக பேசிகிட்டு இருக்க, இந்த வீட்டில் நான் இருக்கக்கூடாதுன்னுட்டு, இந்த வீட்டில் நான் மருமகளாக அடியெடுத்து வைக்கக்கூடாதுன்னுட்டு நீ என்னெல்லாமோ செஞ்ச, அது எல்லாத்தையுமே நான் பொறுத்துட்டு இருந்தேன். ஆனால் என்னையே சந்தேகப்படுற மாதிரியும் உன் பையன் பண்ண தப்பை மறைச்சி எல்லா தப்பும் என் மேலே இருக்கிற மாதிரியும் நீ என் மேலே தப்பு சொன்னேன்னா அதெல்லாம் பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியாது. ஏன்னா என் மனசில் இருக்கிறது என்னுடைய வீட்டுக்காரர் சேது மட்டும்தான். அப்படி இருக்கும்போது என் மேலே வீணா ஏதாவது தப்பான பேரை உண்டு பண்ணலான்னு சொல்லி நீ என்னென்னவோ சொன்னால் அதை என்னால் தாங்கிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு உன் பையனை நீ ஒழுங்காக வளர்க்கல, அதனால தான் அம்மானு கூட பார்க்காம அண்ணி தானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்னெல்லாம் செஞ்சான்னு தெரியுமா அப்படின்னு போஸ் அங்கே வந்து பேசினதையும் போஸ் தான் மேலே கை வைக்க வந்த விஷயத்தையும் ராஜாங்கம் முன்னாடி சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க தமிழ் செல்வி. நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைனாலும் இதுதான் நடந்தது. ஒரு பொண்ணு எதில் வேணாலும் பொய் சொல்வா, ஆனால் தன்னுடைய ஒழுக்கத்திலேயோ தன்னுடைய ஒரு நேர்மையான விஷயத்துலையோ அவள் பொய் சொல்லவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் என் என் வீட்டுக்காரரை பிரிஞ்சு நான் இருக்கிறது என்னவோ உண்மைதான், ஆனால் அவரை என் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் அவர் கூட நான் ஒன்று சேர்ந்து வாழ்ந்துட மாட்டேனா, என்னைக்காவது என்னை மனசு மாறி இவங்க எல்லாரும் மருமகளாக ஏற்று இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட மாட்டாங்களான்ற ஒரே எண்ணத்தில் தான் நான் வர வாயும் வயிறுமா இருக்கிறதுனால என் குழந்தைக்காக மட்டும்தான் நான் இந்த வீட்டில் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு நீங்கள் என்ன சொன்னாலும் தலை குனிஞ்சு அமைதியாக இருக்கேன். ஆனால் என்ன ஏதாவது செஞ்சு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு சொல்லிட்டு என்னென்னவோ செஞ்சு பார்த்துட்டு ஒன்றுமே முடியலன்னு உடனே உன் பையனை விட்டு என் பேருக்கு ஒரு களங்கத்தையோ இல்லை தப்பான ஒரு விஷயத்தையோ ஏற்படுத்தணும்னு நினச்சி இப்படி என்னுடைய ஒழுக்கத்தின் மேலே தப்பாக ஏதாவது ஒரு வார்த்தை நீ பேசுனேன்னா அப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரியை பார்த்து. இங்கே அப்போ தான் எல்லாத்துக்குமே தெரியுது, போஸ் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ஏதோ போய் தமிழ் செல்வி கிட்ட பிரச்சனை பண்ணியிருக்கான், அதனால தான் தமிழ் செல்வி இவ்வளோ கோவமாக என்னைக்கும் இல்லாமல் இப்படி எல்லாத்தையும் எதிர்த்து பேசுறது மட்டும் இல்லாமல் தான் பக்கம் இருக்கிற நியாயத்தை எல்லாத்துக்கும் புரிய வைக்கணும்னு சொல்லி இவ்வளோ சத்தமாக பேசிகிட்டு இருக்காங்கன்றது எல்லாருக்குமே புரிய வருது. ராஜாங்கமும் புரிஞ்சுக்கிறாரு. இதெல்லாம் கேட்ட சேதுவுக்கு தாங்கவே முடியல. இந்த போஸ் எனக்கு நல்லாவே ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து என் மனசெல்லாம் மாற்றி ஒரேடியாக தமிழ் செல்வியை என் மனசுலேருந்து எடுத்துடலாம் நினச்சி தான் எனக்கு நிறையவே இவன் வாங்கி கொடுத்துருக்கான் போல. இப்போ என்னடானா தமிழ் செல்வி தனியாக இருக்கான்னுட்டு என்னுடைய பொ பொண்டாட்டின்ற ஒரு எண்ணம் கூட இல்லாமல் அவகிட்டயே தப்பாக நடந்துக்கிறதுக்காக போயிருக்கானே இந்த போஸ் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவால் தாங்கிக்க முடியல. என்னதான் பிரச்சனையால் இங்கே தமிழ் செல்வியை வேண்டான்னு ஒதுக்கி வச்சாலும் போஸ் இப்படி செஞ்சதால் தாங்க முடியாத சேது எல்லார் முன்னாடியும் போஸை வெளுத்து வாங்குறாரு. இந்த கை தானடா அம்மானு கூட நினைக்காம என்னுடைய பொண்டாட்டிய ஒரு அண்ணின்னு கூட நினைக்காம நீ இதெல்லாம் செஞ்ச, என் பொண்டாட்டி மேலேயே நீ கை வச்சிருவியாடா? அப்போ நீ என்னை அண்ணனும் யோசிக்கல, அவளை அம்மா ஸ்தானத்தில் இருக்க அண்ணினும் யோசிக்கலல்ல அப்படின்னு சொல்லி வெளுத்து வாங்குறாரு. இந்த கை இருந்தா தானடா இனிமேல் மற்ற யாரையும் ஏதாவது செய்யணும்னு உனக்கு தோணும். ஏற்கனவே மலரை இப்படி தான் செஞ்சு ஏமாற்றி இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்ட. ஆனால் என்னவோ இங்கே தமிழ் செல்வி உனக்கும் மலருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு நல்லபடியாக வாழ்வீங்கன்னு நினச்சா இப்போ மறுபடியும் தனியாக இருக்கிற என் பொண்டாட்டிக்கிட்டேயே நீ உன்னுடைய வேலையை காட்டலான்னு போவ. அதை நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேனாடா? இதுக்காக தான் என்னுடைய வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு நீ நிறைய ட்ரிங்க்ஸ் நான் குடிச்சேன்னா எல்லாத்தையும் மறந்துடுவேன்னு எனக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருந்திருக்கல, நீ எல்லாம் ஒரு தம்பி அப்படின்னு சொல்லி வெளுத்து வாங்கி அவரோட கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சது மட்டும் இல்லாமல் மாவு கட்டு போடுற அளவுக்கு கொண்டு வந்துடுறாரு சேது. அவருக்கு அவ்வளோ கோபம். ஏன்னா தான் பொண்டாட்டியை ஒருத்தன் தப்பாக பார்த்தாலே என்னால் தாங்கிக்க முடியாதுன்னு சொல்கிற சேது இப்படி தன்னுடைய அண்ணி மேலேயே கை வைக்க நினச்ச இங்கே போஸை மட்டும் சும்மாவா விடுவார்? அப்போ தான் இங்கே தமிழ் செல்விக்கு தெரியுது என் மேலே சேதுக்கு எவ்வளோ பாசம் இருக்குது, எல்லாத்தையுமே மறைச்சி வச்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு நான் வேண்டான்னு சொல்லி ஒதுங்கி வேற இருக்காருல்ல அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கண் ரொம்பவே வருத்தப்பட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க தமிழ் செல்வி. இங்கே ஈஸ்வரி சேதுவை திட்டுறாங்க. என்ன சேது, நீ நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு தேவையில்லாமல் பொண்டாட்டியே வேண்டான்னு ஒதுக்கி தானே வச்சிருக்க. அப்படி இருக்கும்போது என் பையன் தான் தப்பு பண்ணியிருக்கான்னு எப்படி தெரியும்? இது எல்லாமே உன் பொண்டாட்டி சொல்கிறது எல்லாமே பொய் தான் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே ராஜாங்கம், சுமார் ஈஸ்வரி, உன்னை பற்றியும் எனக்கு தெரியும், போஸை பற்றியும் நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லை, இந்த தமிழ் செல்வி மருமகளாக நம்ம வீட்டில் இருந்திருக்கா, அவள் எப்படிப்பட்டவன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏதோ ஒரு கோவத்தில் நான் அவளை வேண்டான்னு சொல்லி அங்கே ஒதுக்கி வச்சாலும் ஒரு பொண்ணு மேலே தேவையில்லாத ஒரு பேச்செல்லாம் நம்ம பேசவே கூடாது. தப்பு செஞ்சால் தப்பு செஞ்சேன்னு ஒத்துக்கணும். ஏன்னா தப்பு செய்ய தைரியம் உள்ளவன் தப்பு செஞ்சதையும் ஒத்துக்கிறதுக்கு தைரியமாக இருக்கணும். அதை விட்டுட்டு அடுத்த பிள்ளை மேலே ஏதோ வாழ வந்த பிள்ளை தானேன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது ஈஸ்வரி. அதுவும் நீ இப்படி பேசுகிற பத்தியா என்னால் தாங்கிக்கவே முடியல. உனக்கும் ஒரு மக இருக்கான்னு யோசனை பண்ணி பேசு அப்படின்னு ராஜாங்கம் தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணி பேச இங்கே அப்பத்தா வெளுத்து வாங்குறாங்க. ஏண்டா உன்னெல்லாம் என்னடா சொல்கிறது, உங்கள் அண்ணி வாய் உயரமாக இருக்கா, உங்கள் அண்ணனோட பொஞ்சாதி. அப்படி இருக்கும்போது அவளை தாயாக பார்க்கணுமுடா, இப்படியா நீங்கள் செய்வீங்க?
உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லை? இவனுக்கெல்லாம் சோறு போட்டு வீட்டில் வச்சிருக்கிய ராஜாங்கம், ஒன்றை சொல்லணும், உழைச்சிட்டு வந்தாதான் சோறுன்னு சொல்லியிருந்தா இந்த ஈஸ்வரியும் தான் பிள்ளைய ஒழுங்காக ஒரு வேலைக்கு அனுப்பியிருப்பா. ஆனால் இங்கே பாரு, தேவையில்லாத வேலையை செஞ்சிட்ருக்கான். ஏன் ஈஸ்வரி, ஒழுங்கா மாதிரியா மரியாதையா இனி உன் பையன் இங்கே வராமல் பார்த்துக்க. என்னதான் இருந்தாலும் அவள் இந்த வீட்டோட மருமக, அவகிட்டயே தப்பாக நடக்க நினச்ச போஸ் மட்டும் என்ன, நீயும் அப்படிதான் இருப்ப போல அப்படின்னு சொல்லி நல்லா திட்டுறாங்க. இங்கே உடனே ராஜாங்கம் ஒரு முடிவெடுக்கிறாரு. இவ்வளோ நடந்த பிறவும் தமிழ்செல்வி மேலே தப்பே இருந்தாலும் இப்படி ஒரு பிள்ளை தனியாக இருக்கிறது அது பெரிய தப்புன்றதை நான் உணர்ந்துக்கிட்டேன். கல்யாணமானா புருஷன் கூட தான் வாழணும். ஆனாலும் இந்த பிள்ளையும் இங்கே இந்த பிள்ளையோட அப்பாவும் செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தையும் என்னால் தாங்கிக்க முடியாமல் நான் பட்ட அவமானத்தை நினச்சி தான் தமிழ்செல்வியை வீட்டை விட்டே ஒதுக்கி வச்சேன். ஆனால் இம்புட்டு விஷயம் நடந்ததுக்கு அப்புறமாவும் தமிழ்செல்வி நம்ம வீட்டுக்குள்ளே பாதுகாப்பாக இல்லாமல் மறுபடியும் வெளியில இருந்தால் சரிப்பட்டே வராது. போஸோட குணம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா தமிழ்செல்வி இனி தனியாக இருக்கக்கூடாது. சேதுவோட ரூமில் எப்பயும் போல் சேதுவுக்கு மனைவியாகவே இவ இருக்கட்டும். அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறாங்க வாழலை அது அவங்க இஷ்டம். ஆனால் நான் வந்து செஞ்ச ஒரு தப்பால் தமிழ்செல்விக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராமல் இருக்கணும், அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுக்கிறாரு. இங்கே ஈஸ்வரிக்கு ஒன்றுமே பேச முடியல. ஏன்னா எப்படியாவது தமிழ்செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி தமிழ்செல்வியோட அப்பாவுக்கு ஒரு நல்ல பதில் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா, இங்கே என் பையன் செஞ்ச இந்த வேலையால் தமிழ்செல்வி வீட்டுக்குள்ளே இருந்தால் தான் பாதுகாப்பு அப்படின்னு நினச்சிட்டு அவங்க இங்கே உள்ளே இருந்தால் தான் சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தமிழ்செல்வியை வீட்டுக்குள்ளேயே வர்றதுக்கு நம்ம அண்ணன் ராஜாங்கமே முடிவெடுத்துட்டாருன்னு சொல்லி ரொம்பவே கடுப்பில் நிற்கிறாங்க ஈஸ்வரி. அது மட்டும் இல்லாமல் சேது சொல்கிறாரு, என்னப்பா இதெல்லாம், தமிழ்செல்வி நல்லா இருக்கணும்னுட்டு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தீங்க சரி, ஆனால் தப்பு செஞ்ச இந்த போஸுக்கு எதுவுமே கிடையாதா? அவனை அப்படியே விட்டுற வேண்டியதானா? அவன் தப்பு செஞ்சது ஏன் பொண்டாட்டிக்கிட்டப்பா, தேவையில்லாமல் அவனுடைய வேலையை காமிச்சது தமிழ்செல்வி கிட்ட. அப்படி இருக்கும்போது அவன் எப்படிப்பா இந்த வீட்டில் இருக்கலாம்? வீட்டில் இருந்தால் மறுபடியும் இங்கே இருக்க எல்லாத்துக்கும் அவனால் தொந்தரவு வரதான் செய்யும். மலர்கிட்டையும் அவன் இப்படி தானே நடந்துக்கிட்டு மலரை கல்யாணம் பண்ணியிருக்கான், அப்போ அவனை சும்மா அப்பா விடுறது அப்படின்னு கேட்குறாரு சேது ரொம்ப கோபத்தில். உடனே ராஜாங்கமும் சரிதான் சேது, நீ சொல்கிறதுல நியாயமும் இருக்குது. அதனால இவ்வளோ பெரிய தப்பு பண்ண போஸ் என்னதான் அவன் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தாலும் கொஞ்சம் கூட அண்ணின்னு கூட பார்க்காம இப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏற்கனவே அவன் அப்படி ஒரு வேலையை செய்ய போய் தான் இங்கே நம்ம மலரையே அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கோம். அப்படி இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் அவன் தப்புக்கு மேலே தப்பு செய்கிறதுனால இனி போஸ் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, அவன் எங்கே வேணாலும் போகட்டும், ஆனால் இந்த வீட்டு பக்கத்தில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஈஸ்வரி, இதில் என்ன நியாயம் இருக்குது? நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்தின அந்த தமிழ் செல்வி நம்ம வீட்டுக்குள்ளே வரலாம், உங்களுக்கு எதிரில் அவள் எல்லாமே செய்யலாம், மறுபடியும் அவளை மருமகளாக ஏற்றுப்பீங்க. ஆனால் ஏதோ ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு தெரியாமல் போய் தமிழ் செல்வி கிட்ட பேசிட்டான் என் பையன், அவன் தெரிஞ்சிருந்தா அப்படி போய் பேசியிருப்பானா, அவனை மன்னிச்சு நீங்கள் விடக்கூடாதா அப்படின்னு சொல்லி இங்கே போஸ்க்காக ரொம்பவே சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க ஈஸ்வரி. அதுக்குடனே சேது தாங்காமல், இதே விஷயம் உங்கள் பொண்ணுக்கு நடந்திருந்தா இப்படி தான் சும்மா விட்டுருப்பீங்களா?
இல்லை போனால் போது எவனோ ஒருத்தன் தானே, அவன் என்னன்னாலும் பண்ணிட்டு போகட்டும்னு சொல்லி அமைதியாக இருந்திருப்பீங்களா? எல்லாரையும் கூப்பிட்டு நிற்க வச்சு யார் தப்பு செஞ்சாங்களோ உண்டு இல்லைன்னு செஞ்சுருக்க மாட்டீங்களா? இதே தமிழ் செல்வியோட அப்பாவும் அம்மாவும் இந்த இடத்துல இருந்திருந்தாலும் போஸை விட்டுருக்கவே மாட்டாங்க. தமிழ் செல்வி என் மனைவி, ஏதோ ஒரு கோவத்தில் ஒரு மனஸ்தாபத்தில் தள்ளி வச்சுருக்கேன், அதுக்காக எனக்கும் அவளுக்கும் எந்த ஒரு உறவும் இல்லைன்னு ஆயிருமா? இல்லை கடைசி வரைக்கும் நானே இப்படியே இருந்துட போகிறேனா? இல்லையே, மனசு மாறதான் போகுது. என்னைக்கா இருந்தாலும் தமிழ் செல்வி கூட சந்தோஷமாக வாழ தான் போகிறேன், எங்கள் அப்பா அம்மாவோட ஆசீர்வாதத்தோட. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு அண்ணியோட பொண்டாட்டின்னு கூட பார்க்காம இப்படி நடந்துக்கிட்ட உங்கள் பையன் எங்கள் அப்பா சொன்ன மாதிரி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. அப்படி அவன் இருந்தானா இப்போ அவனுக்கு நான் வச்சேன் பாருங்க வெளுப்ப. இப்போ எப்படி உங்கள் எல்லாரும் முன்னாடியும் அவனை வெளுத்து கட்டணும் அதே மாதிரி வெளுத்து கட்டுவேன். அது மட்டும் இல்லாமல் எல்லாரையும் கூப்பிட்டு அவன் செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லுவேன், பஞ்சாயத்தை கூட்டுவேன், பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறாரு சேது. இதுக்கு மேலேயும் நம்ம யார் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கக்கூடாது. இந்த போஸ் செஞ்ச செயலால் நான் தான் எதுவுமே பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக இருக்குது. இதில் இவனுக்கு சப்போர்ட் பண்ணால் இவன் கூட சேர்ந்து என்னையும் வேற வெளியில் போக சொல்லிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி அமைதியாயிடுறாங்க. இங்கே தமிழ் செல்வி ரொம்பவே அழுகுறாங்க. இந்த வீட்டுக்கு நான் நல்லா வாழ போகிறேன்னு நினச்சி எங்கள் அப்பா எல்லார் முன்னாடியும் பேசி புரிய வச்சு கஷ்டப்பட்டு என்னை அனுப்புனாரு. ஆனால் எனக்கு ஒவ்வொரு விஷயத்துலையும் தோல்விகள் மட்டும்தான் கிடைக்குது. நான் படிக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, எக்ஸாம் போய் எழுதக்கூடாதுன்னு சொன்னீங்க, மேற்கொண்டு இந்த குழந்தைக்காக தான் நான் இந்த வீட்டில் இருக்கேன்னு ஒவ்வொரு விஷயத்துலையும் என்னை என்னென்னவோ பேசுனீங்க. ஆனால் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டேன். ஆனால் ஓரமாக ஒதுங்கி என் வேலையை பார்த்துட்டு இருக்க என்ன கூட நிம்மதியாக வாழ விடாமல் இப்படி போஸ் மாதிரியான ஆளுகள் என்ன மட்டும் இல்லை எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி செய்யும்போது நாங்கள் எப்படிங்க நிம்மதியாக தனிமையாக தான் இருக்க முடியும்? தனியாக இருந்து எங்களால் எதுவுமே சாதிக்க முடியாதா அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க இங்கே தமிழ் செல்வி. உடனே அப்பத்தாவும், ஏ தமிழ் செல்வி, இப்படி நான் அழுதுட்டு இருந்தா உனக்கும் நல்லதில்லை, உன் வயிற்றுல இருக்க குழந்தைக்கும் நல்லதில்லை, நீ கொஞ்சம் பொறுமையா இரு. அதான் ராஜாங்கம் ஒரு நல்ல ஒரு முடிவாக எடுத்திருக்கான்ல, இனி இந்த போஸ் இந்த பக்கம் வந்தானா அப்புறம் அவனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீ போ, இனி நீ வெளியிலலாம் தங்க வேண்டாம், அங்கே சேதுவோட ரூம்லேயே நீ போய் இருந்துக்கலாம், ஆனால் சேது கூட பேசாமல் கொஞ்சம் பக்குவமாக இரு, புரியுதா அப்படின்னு சொல்லி அங்கே அனுப்புகிறாங்க. இதெல்லாம் கேட்டு மலரால் தாங்கவே முடியாமல் ரொம்பவே அழுகுறாங்க. இந்த இந்த போஸ் வந்து திருந்திட்டாரு, என் கூட தான் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காருன்னு பார்த்தா எந்த தப்புமே செய்யாத தமிழ் செல்வி ஏற்கனவே வெளியில் எம்பிட்டு கஷ்டப்பட்டுட்ருக்கு, அந்த பிள்ளைகிட்ட போய் இப்படி தேவையில்லாமல் ஒரு தப்பை செய்யணும்னு நினச்சி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இனி போஸோட முகத்திலேயே முழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுக்கிறாங்க. என்றைக்குமே தமிழ் செல்வி கிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்னு சொன்ன ராஜாங்கம் போஸ் செஞ்ச இந்த வேலையால் வேற வழியே இல்லாமல் தமிழ் செல்வி கிட்ட இந்த போஸ் செஞ்ச இந்த விஷயத்துக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேம்மா, இது உனக்கு மட்டும் இல்லை யாருக்கும் இப்படி நடக்கவே கூடாது, யாராக இருந்தாலும் தனியாக எங்கேனாலும் போய் வேலை செய்யலாம். இவனை மாதிரி உள்ள ஆளுங்களால தான் ஒவ்வொரு பெண்களும் ரொம்பவே ஒவ்வொரு கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்க உன்கிட்டயே இப்படி நடந்துக்கிறானா, வெளியில் போனால் மட்டும் என்ன நல்லதாக நடக்க போகுது? அதனால் நீ வெளியிலலாம் இனி இருக்க வேண்டாம், இங்கே என் பையன் ரூம்லேயே போய் தங்கிக்கோ அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி தமிழ் செல்வி இனி இந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு எடுத்த முடிவை ஒன்றும் இல்லாமல் செய்கிற மாதிரி இங்கே ராஜாங்கம் தன்னுடைய முடிவை எல்லாரும் முன்னாடியும் சொல்கிறாரு. இனி தமிழ் செல்வி இந்த வீட்டில் தான் இருப்பாள், அது மட்டும் இல்லாமல் சேது எப்பயுமே தமிழ் செல்விக்கு பாதுகாப்பாக இருப்பான் அப்படின்னு சொல்லி இங்கே சேது சேதுவோட ரூமுக்கு தமிழ் செல்வி போகலான்னு ராஜாங்கம் எடுத்த முடிவெல்லாம் பார்த்து இங்கே தாங்க முடியாத கோவத்தில் இருக்காங்க ஈஸ்வரி. இங்கே சேதுவும் தமிழ் செல்வி மேலே இருந்த கோவம் அவங்களுக்கு ரொம்ப கொம் கம்மியாகவே குறைஞ்சிக்கிட்டே வருது. இங்கே தமிழ் செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்குற விதமாக பேசுறதுக்காக போகிறாரு சேது. அது மட்டும் இல்லாமல் போஸ் கிட்ட சொல்கிறாரு, இனி இந்த பக்கம் உன்னை பார்த்தேன்னு வை, அப்புறம் என் தம்பின்னு கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நல்லாவே திட்டி அங்கேருந்து அனுப்புகிறாரு. இங்கே ரொம்பவே அவமானப்பட்ட ஈஸ்வரியும் மறுபடியும் இந்த தமிழ் செல்வி வீட்டுக்கு வந்துட்டாலே, என் பையன் பண்ண இந்த செயலால் தான் தமிழ் செல்வி வீட்டுக்குள்ளே வேற வந்துட்டாளே அப்படின்னு சொல்லி ரொம்பவே கடுப்பில் பார்க்க உடனே தாமரையும் என்னென்ன பெரிய பெரிய திட்டம்லாம் போட்டு தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது மட்டும் இல்லாமல் அவளுடைய குழந்தையவும் ஒன்றும் இல்லாமல் செய்யலான்னு பார்த்தா இந்த போஸால் பாருங்க மாமா இப்படி மனசு மாறி தமிழ் செல்வி வீட்டுக்கு வரலாம், அதுவும் சேது மாமாவோட ரூம்லேயே அவ தங்கலான்னு வேற சொல்லிட்டாரே அப்படின்னு ராஜாங்கம் எடுத்த இந்த நல்ல முடிவால் ரொம்பவே கடுப்பில் இருக்காங்க தாமரை.